ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காங்கிரஸுக்கு முற்பட்ட அரசியல் சார்ந்த அமைப்புகள். ஓகேவா? ஸோ நேற்று வந்து அந்த இந்திய தேசியத்தின் வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்துருப்போம். எப்போலேருந்து அது தோன்றுச்சு, அது தோன்றதுக்கு ரீசனாக என்னெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற விஷயங்களை பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காங்கிரஸுக்கு முற்பட்ட அரசியல் சார்ந்த அமைப்புகள். ஸோ INC அப்படிங்கிறது 1885 ஃபார்ம் ஆயிருக்கும். அதுக்கு முன்னாடி நிறைய அமைப்புகள், அரசியல் சார்ந்த அமைப்புகள் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. ஓகேவா? ஸோ அதை தான் என்னெல்லாம்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து Class 2, Class 1 பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பட்டாபி சீதாராமையா அவரோட ஒரு கோட் தான் கொடுத்துருக்காங்க. சிற்றாறுகள் சேர்ந்து தான் பேராறாக பெருக்கெடுக்கின்றது, அதே போன்று சிறிய துவக்கங்களிலிருந்து தான் பெரிய நிறுவனங்கள் தோன்றுகின்றன அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ஸோ யார்? பட்டாபி சீதாராமையா. ஓகேவா? ஃபஸ்ட் இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இந்தியாவில் இதுக்கு முன்னாடி ஒரு 10 நூற்றாண்டில் ஏற்பட்ட மாற்றத்தை விட 19ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிற காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துட்டோன்னா சோழ சேர சோழ பாண்டியர்கள், ஸோ களப்பிரர்கள் இடையில ஆட்சி பண்ணியிருப்பாங்க, பல்லவர்கள் இல்லையா? ஸோ ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆள் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சங்க காலத்துலேருந்தே எடுத்துட்டோம் அப்படின்னாலும் அப்போலேருந்து ஒரு 18ஆம் நூற்றாண்டு வரை ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்களை காட்டிலும் இந்த 19ஆம் நூற்றாண்டில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் தான் யார் பிரிட்டிஷோட ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து பிரம்ம சமாஜம், ஸோ பிரார்த்தனா சமாஜம், ஆரிய சமாஜ், ராமகிருஷ்ண இயக்கம், இந்த மாதிரியான நிறைய சமுதாய சமய சீர்திருத்த இயக்கங்கள் வந்து ஒரு மறுமலர்ச்சிக்காக உருவாக்கப்படுது. ஓகேவா? ஸோ இது எல்லாம் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்திய தேசியம் அப்படிங்கிறது உருவாக்க வழிவகுத்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சீர்திருத்த இயக்கங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம தென்னிந்தியாவில் எடுத்துட்டோம்னா தென்னிந்திய கிளர்ச்சி, ஸோ வேலூர் கிளர்ச்சி, அதுக்கப்புறம் அங்கே மேலே பார்த்தோம் அப்படின்னா சிப்பாய் மியூட்டினி, ஸோ இப்படி எல்லாமே வந்து தேசியம் அப்படிங்கிறதுக்கு ரீசனாக இருந்திருக்குது. அண்டு இந்த அரசியல் சார்ந்த அமைப்புகள் அப்படின்னு பார்த்துட்டோன்னா ஃபஸ்ட்டாக எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா இந்த பம்பாய், வங்காளம், சென்னை. ஓகேவா? ஸோ இந்த 3 ரீஜியனில் தான் மெயினாக ஒரு டார்கெட் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ வங்காளத்தை கேப்சர் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு நார்த் ஈஸ்டர்ன் ரீஜியன்ஸ் எல்லாமே கவர் ஆயிரும். ஸோ இங்கே மகாராஷ்டிரா இல்லையா, பம்பாய், ஸோ பம்பாய் ரீஜியனை கேப்சர் பண்ணும்போது இந்த சைடில் இந்த வெஸ்ட் சைடில் இருக்கிற பகுதிகள் கேப்சர் ஆகும். ஸோ சவுத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையை கவர் பண்ணாலே எல்லா பகுதிகளும் கேப்சர் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பேசிஸில் தான் எல்லாம் நடந்திருக்கும். அண்ட் வங்காள ராஜதானியில் அரசியல் சார்ந்த அமைப்புகள் ஃபர்ஸ்ட் வந்து பெங்கால் தான் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து டெரோசியர்கள் அப்படிங்கிறவங்கள பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டெரோசியர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா ஹென்ரி விவியன் டெரோசியா அப்படிங்கிறவர் கல்கத்தா ஹிந்து யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, ஸோ அதோட ப்ரொஃபஸராக பணியாற்றிட்டு இருந்திருப்பார்.
அவரோட கருத்துக்கள், நாட்டுப்பற்று, அவர் வந்து ஒரு தைரியமான ஆள். ஸோ அவருக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துச்சு. அப்போது இளைஞர்கள் தான் வந்து எப்போவுமே ஒரு விஷயத்தில் ரொம்பவே முக்கியமானவங்க. இளைஞர்கள்ட்ட வர்ற மாற்றங்கள் தான் வந்து சமுதாயம் மாறுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கும். ஸோ அப்போ அந்த வங்காள இளைஞர்களுக்கு அவர் வந்து ஒரு சாக்ரடீஸ் மாதிரி காட்சியளித்தார். ஓகேவா? ஸோ சாக்ரட்டிஸ்க்கு இணையாக சொல்லத்தக்க அளவு அவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருந்திருக்கு. அண்ட் அவரை பின்பற்றியவர்களை தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா டெரோசியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்க வந்து அவங்களோட அறிவுத்திறன், மரியாதை, நடத்தை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால நன்மதிப்பை பெற்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பத்திரிகை சுதந்திரம், தொழிற்கல்வி, உயர் பதவிகளில் இந்தியர்களை நியமிக்க வேண்டியதன் இன்றியமையாமையை பற்றியும் பிரச்சாரம் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பொதுமக்களுக்கும் எல்லா விஷயங்களையும் எடுத்து கூறி அரசியல் விழிப்புணர்வு அப்படிங்கிறத மக்களிடையே ஏற்படுத்தினாங்க. ஸோ வங்காளத்தில் மெயினாக இந்த தேசியம் அப்படிங்கிறது பரவுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது யார் தான் அப்படின்னா இந்த டெரோசியன்ஸ் தான். ஓகேவா? அவரோட ஃபாலோவர்ஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பங்க பாஷா பிரகாசிபா சபை அப்படிங்கிறது. ஸோ இது பார்க்கும்போது நேற்று ஒன்று பார்த்தோம், தேசிய உணர்ச்சி பெருக்க சங்கம் அப்படிங்கிறது. அதை யார் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். தேசிய உணர்ச்சி பெருக்க சங்கம் யார் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, பங்க பாஷா பிரகாசிகா சபை அப்படிங்கிறது டெரோசியர்கள் செய்ய தவறியதை, ஓகேவா, மேக்சிமமாக விழிப்புணர்வு எல்லாம் ஒரு முதல் அமைப்பாக தொடங்கப்படுற மாதிரி தொடங்கப்படுது, மக்களுக்கு விழிப்புணர்வெல்லாம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்போவுமே அதில் நல்லது இருந்தாலும் அதில் சில ட்ராபேக்ஸும் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களால செய்ய மிஸ் பண்ண விஷயங்களெல்லாம் தான் யார் எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படின்னா ராஜா ராம்மோகன் ராய். ஓகேவா? அவரோட பிரம்ம சமாஜம் மூலமாக அவர் அவரோட ஆதரவாளர்கள் எல்லாரையும் திரட்டி அதில் உள்ள குறைகளை எல்லாம் கவர்வதற்கு சில களையிறதுக்கான சில விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருப்பார். அண்ட் அவரோட ராஜாராம் மோகன் ராயோட ஆதரவாளர்கள் தான் 1836 பங்க பாஷா பிரகாசிகா சபை அப்படிங்கிற ஒரு அரசியல் சார்ந்த அமைப்பை ஏற்படுத்தினாங்க. ஓகேவா? ஸோ என்ன, பங்க பாஷா பிரகாசிகா சபை அப்படிங்கிற அரசியல் அமைப்பு எப்போ தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா 1836 வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? 1836 ரொம்ப முக்கியமானது, பங்க பாஷா பிரகாசிகா சபை. ஸோ இதுதான் முதல் அரசியல் சார்ந்த அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இது வந்து அரசாங்கத்தோட கொள்கைகளை எல்லாம் விமர்சிச்சிருக்கும். தங்களோட தேவைகள், தங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் கோரிக்கைகள், விண்ணப்பங்கள் மூலமாக அரசுக்கு செலுத்தியிருப்பாங்க. அண்ட் வங்காள நிலச்சுவான்தார்கள் சங்கம், அப்போ இது மறக்காதுங்க, பங்கபாஷா பிரகாசிகா சபை.
1836. வங்காள நிலச்சுவான்தார் சங்கம் அப்படின்னு பார்த்தோன்னா, கல்கத்தா வந்து அதோட பக்கத்தில் இருந்த பகுதிகளில் நிலச்சுவான்தார்கள் எல்லாம் இருந்திருப்பாங்க, இப்போ லேண்ட்லார்ட்ஸ் அந்த மாதிரி. ஸோ அவங்க வந்து 1837 நவம்பர் 12ஆம் தேதி ஹிந்து கல்லூரியில் கூடி வங்காள நிலச்சுவார் சங்கம் அப்படிங்கிறத தோற்றுவிக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ லேண்ட்லார்ட்ஸுக்கான ஒரு சங்கம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு தான் வங்காள நிலச்சுவான்தார் சங்கம் அப்படிங்கிறது 1837 நவம்பர் 12ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணப்படுது. ஸோ அடுத்த ஆண்டு அச்சங்கம் செயல்பட துவங்கிட்டு, அப்போ 1838லேருந்து இது வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதில் வந்து எந்த ஒரு ஜாதி சமய இன வேறுபாடு இல்லாமல் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதோட கூட்டங்கள் அப்படிங்கிறது வங்காளத்தோட எல்லா பகுதிகள்லையும் நடத்தப்பட்டிருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து என்ன பற்றியெல்லாம் பேசியிருப்பாங்க அப்படின்னா, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முத்திரை வரியை குறைக்கணும், நீதிமன்றங்களில் வங்காள மொழியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம்தான். ஓகே, ஸோ குற்ற வழக்குகளில் சாட்சியம் கூறுவோருக்கு நிதியுதவி செய்தல், இந்த மாதிரியான பொது பிரச்சனைகள் பற்றியும் விவாதிச்சிருக்காங்க. அண்ட் துவாரகநாத் தாகூர் அப்படிங்கிறவரோட ஆலோசனைப்படி இந்த சங்கம் வந்து ராஜாராம் மோகன் ராயோட முன்னுதாரணத்தை பின்பற்றி இவங்களை சார்ந்திருந்தாங்கல்ல, ஸோ இவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாத்தையும் லண்டனுக்கு அனுப்பி அங்கேயும் அரசியல் பிரச்சாரம் அப்படிங்கிறத பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு வங்காள பிரிட்டிஷ் இந்திய சங்கம். ஸோ ஸ்காட்லாந்தில் விடுதலை போராட்ட வீரராக இருந்தவர் தான் ஜார்ஜ் தாம்சன் அப்படிங்கிறவர். வங்காள நிலச்சுவான்தார்கள் சங்க அலுவலகத்தை லண்டனில் தொடங்கியவர் தான் இந்த ஜார்ஜ் தாம்சன். ஓகே, ஸோ லண்டனில் நம்ம அங்கேயும் ஒரு அறிவிப்பெல்லாம் கொடுக்கணும், மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த டைமில் அங்கே வந்து ஜார்ஜ் தாம்சன் அப்படிங்கிறவரோட ஒரு அந்த முன்னெடுப்புனால தான் வங்காள நிலச்சுவான்தார்கள் சங்க அலுவலகம் லண்டனில் தொடங்கப்பட்டிருக்கும். அண்ட் அவர் வந்து துவாரகநாத் தாகூர் கூட சேர்ந்து 1843 இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஸோ இவரோட பேச்சுகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, பிபின் சந்திரபாலோட பேச்சு எப்படி எல்லாருக்கும் எழுச்சி ஏற்படுத்துச்சு, ஸோ காந்தி வந்து எப்படி மெரினா கடற்கரையில் பேசிய பேச்சு எல்லாருக்கும் எழுச்சி ஏற்படுத்துச்சோ, அந்த மாதிரி இந்த ஜார்ஜ் தாம்சன் இவர் பேசிய பேச்சும் இளைஞர்கள் மத்தியில் பயங்கர ஒரு எழுச்சி அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருக்கு. மக்கள் எல்லாரும் ஒன்றா இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும், ஸோ எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தையும் இவர் வந்து பேசியிருப்பார். 1843 ஏப்ரல் 20 வங்காள பிரிட்டிஷ் இந்திய சங்கம் அப்படிங்கிறது தோன்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது ஜார்ஜ் தாம்சன் தான். ஓகேவா? பெங்கால் பிரிட்டிஷ் இந்தியா சொசைட்டி 1843 ஏப்ரல் 20, நல்லா பார்த்துக்கோங்க.
ஸோ இந்தியர்களை பற்றின உண்மையாக அவங்க என்ன நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அறிஞ்சிக்கிட்டு அவங்களுக்கு வந்து சட்டப்பூர்வமான வழியில் பாதுகாப்பு கொடுக்கணும். அண்ட் அவங்க உரிமைகள் நலன்கள் எல்லாம் பெற்றுக்கணும், அதை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த சங்கம் பெங்கால் பிரிட்டிஷ் இந்தியா சொசைட்டி இருக்குல்ல 1843 ஆரம்பித்ததோட முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. ஸோ மேலை நாட்டு முறையில் அமைக்கப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பு வங்காள பிரிட்டிஷ் இந்திய சங்கம். அப்போ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். மேலை நாட்டு முறையில் அமைக்கப்பட்ட வங்காள பிரிட்டிஷ் சங்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்டு நல்லா பார்த்துக்கணும், ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா India league. So India league அப்படிங்கிறது நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஸோ சிசிர் குமார் கோஷ், ஓகேவா, இவர் தான் 1875 டிசம்பர் 23 இந்தியா லீக் அப்படிங்கிற ஒன்றை தோற்றுவிக்கிறாரு சிசிர் குமார் கோஷ். ஸோ இவரோட புத்தகம் ஒன்று நேற்று பார்த்துருப்போம். அது என்ன புத்தகம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். 1875 டிசம்பர் 23 மறக்கக்கூடாது. ஸோ மக்களிடையே தேசிய விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த லீக்கோட முக்கிய நோக்கமாக இருக்குது. கிழக்கிந்திய மக்களிடையே அரசியல் உணர்வு ஏற்பட்டதுக்கும் இதுதான் காரணமாக இருக்குது. அப்போ இது ஃபுல்லாகவே இந்த கிழக்கு ஈஸ்ட் ரீஜியனில் இருக்கிற மக்களை வந்து டார்கெட் பண்ணுச்சு. அண்ட் பம்பாய் வங்காளம் இந்த அமைப்புகளுக்கிடையே இணைப்பை ஏற்படுத்தும் நோக்கோடு சிஷிர்குமார் என்ன பண்ணியிருப்பார்னா பம்பாய் போயிருப்பார். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தோம், அப்போ இந்தியா லீக் அப்படிங்கிறது சிஷிர்குமார் கோஷ் 1875 டிசம்பர் 23 மறக்கவே கூடாது. அடுத்தது இந்திய கழகம். ஸோ பெங்கால் இந்தியன் சொசைட்டி அப்படிங்கிறது பார்த்தோம். இது வந்து இந்தியன் சொசைட்டி, ஓகேவா? ஸோ இதை வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி தான் 1876 ஜூலை 26 கல்கத்தா ஆல்பர்ட் மண்டபத்தில் இந்த இந்திய கழகம் அப்படிங்கிறத தோற்றுவிக்கிறாரு. யார்? சுரேந்திரநாத் பானர்ஜி. அண்ட் இந்தியாவில் எல்லா மக்கள், நிறைய விதமான மக்கள் இருந்தாங்க. எல்லாரோட கருத்தும் ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். அண்ட் எல்லாரும் மத்தியிலும் ஒரு ஒன்றுபட்ட, எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிற மாதிரியான ஒரு கருத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது இதோட நோக்கமாக இருந்திருக்கும். அதையும் பண்ணியிருப்பாங்க. அண்ட் அரசியல் நலன் விருப்பங்கள் இதோட அடிப்படையில் அனைத்து பிரிவினரையும் ஒன்று சேர்த்தல், ஹிந்து முஸ்லீம்ஸ் இடையே இணக்கமான நட்புறவை ஏற்படுத்துதல், பொது இயக்கங்களில் மக்களை ஈடுபடுத்துதல், இதுதான் இந்திய கழகத்தோட முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. ஸோ இந்து முஸ்லீம் ஒற்றுமை, இணக்கமான நட்புறவை ஏற்படுத்துவது, அவங்கள எல்லாத்தையும் பொது இயக்கங்களில் மக்களை ஈடுபடுத்துறது. ஸோ ICS தேர்வு எழுதுவதற்கான உச்சவரம்பு 21லேருந்து 19ஆக குறைச்சிருப்பாங்க. அண்ட் அதுக்கு எதிராக இந்திய கழகம் அப்படிங்கிறது போராட்டம் எல்லாம் தொடங்கப்பட்டிருக்கும், ஓகேவா? ஸோ 1877-78 பீரியடில் சுரேந்திரநாத் பானர்ஜி வந்து இந்திய நகரங்களுக்கு எல்லாமே சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு. ஸோ வெர்னாகுலர் ப்ரெஸ் ஆக்ட் அப்படிங்கிறது எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க? ஓகேவா? வெர்னாகுலர் ப்ரெஸ் ஆக்ட் கொண்டு வந்தது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இல்பர்ட் மசோதா ரெண்டு எந்த வருஷம் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபுவோட இயற்பெயர் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ரிப்பன் பிரபுவோட இயற்பெயர் என்ன அப்படின்னு.
அடுத்தது அலகாபாத், கான்பூர், லக்னோ, மீரட், லாகூர். ஸோ இந்த பிளேசஸ்லலாம் இந்திய கழகத்தோட கிளைகள் அப்படிங்கிறது துவங்கப்படுது. வெறுக்கத்தக்க தாய்மொழி பத்திரிகை சட்டம், ஸோ சொன்னோம் இல்லையா, அந்த வெர்னாகுலர் ப்ரெஸ் ஆக்ட், அதே மாதிரி இந்திய ஆயுத சட்டம், தனி உரிமை சட்டம். ஸோ இது எல்லாத்துக்கு எதிராகவுமே இந்த இந்திய சங்கம் இந்திய கழகம் அப்படிங்கிறது தன்னோட எதிர்ப்பை தெரிவித்தாங்க. அண்டு இல்பர்ட் மசோதாவுக்கு எதிரான அந்த போராட்டத்தில், ஸோ இல்பர்ட் மசோதா போராட்டத்தில் சுரேந்திரநாத் பானர்ஜிக்கு நீதிமன்றத்தை அவமதித்த குற்றத்துக்காக விசாரிக்கப்பட்டு குற்றவாளி அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்தியர்களிடையே ஒரு மனதாக கண்டனத்தை தூண்டிவிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா இதுதான். அப்போது இந்தியர் கழகம் அப்படிங்கிறது 1876 ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. பட் அப்போ ஸ்டார்ட் ஆனதுக்கான முதல் மாநாடு எப்போ நடத்தப்படுதுன்னா 1883 டிசம்பர் 29, 30 தேதிகளில் கல்கத்தாவில் நடத்தப்படுது. ஸோ இதில் நிறைய பேர் அகில இந்திய அளவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அண்ட் பம்பாயில் இந்திய தேசிய காங்கிரஸ் கூடிய அதே நாளில் தான் இந்திய கழகம் வந்து தன்னோட ரெண்டாவது தேசிய மாநாட்டை நடத்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. 1885 டிசம்பர் 28 செகண்ட் மாநாடு நடந்திருக்கும். ஃபஸ்ட்டு மாநாடு 1883 டிசம்பர் 29, 30 பீரியடில் நடந்திருக்கும். அடுத்தது பம்பாய் ராஜதானியில் அரசியல் சார்ந்த அமைப்புகள். அப்போ இப்போ வந்து இவ்வளோ நேரம் வங்காள ரீஜியனில் வந்து என்னென்ன அமைப்புகள் எல்லாம் அரசியல் சார்ந்து தொடங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஓகேவா? ஸோ என்னெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பங்க பாஷா பிரகாசா சபை, அதுக்கப்புறம் வங்காள நிலச்சுவான் சங்கம், வங்காள பிரிட்டிஷ் இந்திய சங்கம், இந்தியன் லீக், இந்திய கழகம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வங்காளத்தில் தொடங்கப்பட்டது. அடுத்தது பம்பாய் கழகம். ஸோ பம்பாய் பிரமுகர்களால் 1852 ஆகஸ்ட் 26 தான் இந்த பம்பாய் கழகம் அப்படிங்கிறது தொடங்கப்படுது. ஓகேவா? 1852 August 26. And இந்த பம்பாய் ராஜதானி மக்களோட தேவையை பற்றி அறிஞ்சிக்கிறது, நாட்டு நலனை பேணக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அவ்வப்போது அரசாங்கத்துக்கு விண்ணப்பிப்பது, இதெல்லாம் தான் இந்த பம்பாய் கழகத்தோட நோக்கங்களாக இருக்குது. ஓகே, ஸோ இதோட தலைவர்களாக யாரெல்லாம் இருந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெகநாத் சங்கர் சேத், தாதாபாய் நவ்ரோஜி, VN Montagu, Naoroji, Fusturji, இவங்கெல்லாம் தான் இதோட தலைவர்களாக இருந்திருப்பாங்க. 1853 பம்பாய் கழகம் இந்திய நிர்வாக முறையை கடுமையாக விமர்சித்து ஒரு கடிதம் அப்படிங்கிறத ஒரு விண்ணப்பம் மாதிரி பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருப்பாங்க. ஓகேவா? பம்பாய் கழகம் சார்பில். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா புனே சர்வஜனிக் சபா. ஸோ இந்த பம்பாய் கழகத்தை முன்மாதிரியாக கொண்டு 1867 அமைக்கப்பட்டது தான் இந்த புனே கழகம் அப்படிங்கிறது. அண்ட் இது தொடங்கி 3 வருஷத்துக்கு அப்புறம் 1870 இல்லையா, அதில் புனே சர்வஜனிக் சபா அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்ணுவாங்க. இந்த இயர் தான் வந்து நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. புனே சர்வஜனிக் சபா 1817 சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது ஃபஸ்ட்டு புனே கழகம் அப்படின்னு சொல்லி தான் இருந்துச்சு. ஸோ இந்த பெயர் இது அரசாங்கத்துக்கும் மகாராஷ்டிரா மக்களுக்கும் இடையே ஒரு இணைப்பு பாலமாக செயல்படணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கமாக இருந்துச்சு. அண்ட் ரானடே தான் இச்சபையோட உயிர் நாடியாக இருந்திருப்பார். ஓகேவா? யார் புனே சர்வஜனிக் சபாவோட உயிர் நாடி அப்படின்னு கேட்டால் எம்ஜி ரானடே அவர்கள். அண்ட் சர்வஜனிக் சபா வந்து தக்காணத்தில் சுதேசி இயக்கத்தை தொடங்கியிருக்கும் 72, 76, 78. ஓகேவா? ஸோ இந்த பீரியட்லலாம் பஞ்சங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கும். அதுக்காக பஞ்ச நிவாரண பணியிலையும் அது தீவிரமாக ஈடுபட்டுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் இல்பர்ட் மசோதா போராட்டத்திலையுமே இந்த புனே சர்வஜனிக் சபா ஆர்வத்தோடு பங்கேற்றிருக்காங்க. ஸோ ரானடே, கோகலே, திலகர் இவங்க எல்லாருமே வந்து சர்வஜனிக் சபா பாசறையில் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டவங்க தான். அண்ட் 1885 இந்திய தேசிய காங்கிரஸ் கூடுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய முன் வந்ததும் இந்த கழகம் தான். ஓகேவா? ஐ மீன் புனே சர்வஜனிக் சபா தான். அடுத்தது பம்பாய் ராஜதானி கழகம். 1885 ஜனவரி 31 பம்பாய் ராஜதானி கழகம் அப்படிங்கிற ஒன்று தொடங்கப்படுது 1885. ஸோ பக்ருதீன் தியாப்ஜி, ஃபெரோஷா மேத்தா இவங்க எல்லாருமே இது தோன்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அண்ட் தீர்மானம், விண்ணப்பம், பொதுக்கூட்டம் இது மூலமாக தான் மக்களோட கவனத்தை கவர்ந்திருக்கிறாங்க இந்த பம்பாய் ராஜதானி கழகம். ஸோ தேசிய தந்தி சங்கத்தை அமைப்பதற்கான முயற்சியையும் மேற்கொண்டிருக்காங்க. என்ன சங்கம்? நேஷ்னல் டெலகிராஃப் யூனியன் அப்படிங்கிறத அமைக்கிறதுக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. ஸோ புனே சர்வஜனிக் சபை, சென்னை மகாஜன சபை, இந்திய கழகம் இது எல்லாத்துக்கும் கூட பம்பாய் ராஜதானி கழகமும் பிரிட்டிஷ் வாக்காளர்களுக்கு இந்திய நிலை பற்றி முறையீடு செய்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது சென்னை ராஜதானியில் அரசியல் சார்ந்த அமைப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சென்னை வாசிகள் சங்கம் தான் இல்லையா? ஸோ சென்னை வாசிகள் சங்கம் 1852 ஃபெப்ரவரி 26 வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். அண்ட் இது வங்காள பிரிட்டிஷ் இந்திய கழகத்தோட ஒரு கிளையாக தான் துவங்கப்பட்டுச்சு. ஓகேவா? இது தோன்ற காரணமாக இருந்தவங்க யாரெல்லாம் பார்த்தோம்னா ஏகாம்பர முதலியார். ஓகே, ஸோ அவர் தான் வந்து இதோட தலைவராக நியமிச்சிருப்பாங்க. சென்னை வாசிகள் சங்கத்தோட முதல் தலைவர் யாருன்னா ஏகாம்பர முதலியார். ஸோ அதே மாதிரி மேற்கத்திய முறையில் தென்னிந்தியாவில் துவங்கப்பட்ட முதல் அரசியல் சார்ந்த அமைப்பு அப்படின்னு கேட்டாலும் இதுதான், மேற்கத்திய முறையில் துவங்கப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் இவங்க நிறைய நல்ல விஷயங்களும் பண்ணியிருப்பாங்க. போராட்டம் அப்படிங்கிறது நடத்தப்பட்டிருக்கும். ஸோ 2 விண்ணப்பங்களை இவங்க வந்து பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிச்சிருப்பாங்க. 1856 வருவாய்த்துறை அதிகாரிகள் செய்ததாக கூறப்படும் சித்திரவதைகளை பற்றி விசாரணை செய்ய அந்த டார்ச்சர் கமிஷன் அப்படிங்கிற ஒன்று அமைக்கப்படும். 1858 திருநெல்வேலியில் ஏற்பட்ட சமய கலவரங்கள். ஓகேவா? ஸோ இதெல்லாம் கரெக்டாக கையாளலை அப்படின்னு சொல்லி குறை அப்படிங்கிறது கூறப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பாராளுமன்றத்துக்கு தங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் வச்சுருப்பாங்க. தஞ்சை மன்னரை மீண்டும் சிம்மாசனத்தில் அமர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்க்கு கோரிக்கை வைக்கிறாங்க 1860ல். 68ல் லக்ஷ்மணசாமி செட்டி இறக்கும் வரை இது வந்து செயல்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கஜ்லு லக்ஷ்மி நரசு இருக்கார் இல்லையா, ஸோ அவரோடது தான் இது. அண்டு அவர் வந்து 1866ல் இறந்தாருன்னு நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சென்னை மகாஜன சபை. இது பார்த்தீங்க அப்படின்னா 1884 மே 16 வந்து சென்னை மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஒன்று தொடங்கப்படுது. இதோட தலைவராக யார் இருந்தாங்கன்னா ரங்கையா நாயுடு. அதுக்கப்புறம் எம் விஜயராகவாச்சாரியும் அனந்தச்சார்லு ரெண்டு பேருமே அதன் செயலாளராக இருந்திருப்பாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து மோஸ்ட் ஆஃப் the பிளேஸ்லாம் அனந்தச்சார்லு மட்டும்தான் படிப்போம். அண்டு விஜயராகவாச்சாரி, அனந்தச்சார்லு ரெண்டு பேருமே செயலர்கள் தான். தலைவர் வந்து ரங்கையா நாயுடு. ஸோ இது வந்து அரசாங்க சார்பற்ற கற்றோரை உறுப்பினர்களாக கொண்டிருந்தது. ஸோ அரசியல் சார்ந்து இருக்கக்கூடாது, ஆனால் கற்றோர்களாக இருக்கணும். ஓகே, ஸோ இது வந்து பிற மாவட்ட அமைப்புகளோட ஆதரவையும் பெற்றிருக்கும். 1884ல் பம்பாயில் ரிப்பன் பிரபுவுக்கு பாராட்டுரை வழங்குவதற்காக கூட்டப்பட்ட கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக இந்த குழு ஒரு தூதுக்குழுவையும் அனுப்பியிருக்குது. அண்டு சென்னை தூதுக்குழுவினர் பம்பாய் தலைவர்களுடன் பொது பிரச்சனைகள் பற்றி கலந்துரையாடினர். இச்சபை சென்னையில் 2 மாநாடுகளை கூட்டிற்று. எது? சென்னை மகாஜன சபை. ஸோ பம்பாயில் கூடிய இந்திய தேசிய காங்கிரஸுக்கு சென்னை மகாஜன சபை தனது பிரதிநிதிகளையும் அனுப்பி வைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் INC அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி வங்காளம், அதுக்கப்புறம் பம்பாய், சென்னை இந்த 3 ரீஜியனில் இருந்த அரசியல் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது இது எல்லாம் தான். அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் 1885லேருந்து 1905 வரைக்கும். ஓகேவா? ஸோ இதை 3 காலகட்டங்களாக பிரிப்பாங்க. INC, அதுக்கப்புறம் காந்தியோட வருகைக்கு முன்னர், காந்தியோட வருகைக்கு பின்னர் அப்படின்னு கூட பிரிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச அந்த பீரியட் பற்றி பேசுவாங்க. ஸோ இது வந்து இயர்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஸோ இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறத நாளைக்கு வீடியோவில் கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.